வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தகவல். நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் 304 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று கணிப்பு. காங்கிரஸ் கட்சிக்கு 71 இடங்களும் மற்ற கட்சிகளுக்கு 168 இடங்களும் கிடைக்கும் என்றும் கருத்து கணிப்பில் தகவல். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சிறப்பான கூட்டணியை அமைக்கும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. கருத்து கணிப்பு என்ற பெயரில் அதிமுகவுக்கு எதிராக கருத்து திணிப்பு நடப்பதாக முன்னாள் அமைச்சர் SP Velumani குற்றச்சாட்டு. திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை. காங்கிரஸ் கட்சி சார்பில் வரும் 10ஆம் தேதிக்கு பின் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிப்பு. மகாராஷ்டிராவில் முகநூல் நேரலையில் பங்கேற்ற சிவசேனா கட்சியின் முன்னாள் MLA மகன் சுட்டுக் கொலை. துப்பாக்கியால் சுட்ட நபரும் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டதால் பெரும் பரபரப்பு. பாகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தீவிரம். இன்று அதிகாரப்பூர்வமாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. ஐஸ்லாந்து நாட்டின் எரிமலை வெடித்து சிதறுவதால் பெரும் பாதிப்பு. 20,000 மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றம். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அரையிறுதிப் போட்டி. பாகிஸ்தானை வீழ்த்திய ஆஸ்திரேலிய அணி இறுதிப் போட்டியில் இந்தியாவுடன் மோதுகிறது. இனி விரிவான செய்திகள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 39 இடங்களையும் கைப்பற்றும் என்று சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற கூட்டணிகளான தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது என்றும் கூறப்பட்டுள்ளது. திமுக தலைமையிலான கூட்டணி 47% வாக்குகளை பெறும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி 15% வாக்குகளை பெறும் என்றும், மற்ற கட்சிகள் 38% வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் சி ஓட்டர் மற்றும் இந்தியா டுடே நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புப்படி ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 தொகுதிகளில் 17 இடங்களில் தெலுங்கு தேசமும் 8 தொகுதிகளில் YSR காங்கிரசும் கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டு உள்ளது. தெலங்கானாவில் 17 தொகுதிகளில் 10 இடங்களை காங்கிரஸ் கைப்பற்றும் என்றும், பாஜக கூட்டணி 3 இடங்களை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் மொத்தமுள்ள 20 தொகுதிகளிலும் மார்க்சிஸ்ட் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும், கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 24 இடங்களையும் இந்தியா கூட்டணி 4 இடங்களையும் கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி 26 தொகுதிகளையும் பாஜக கூட்டணி 22 தொகுதிகளையும் கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வட மாநிலங்களில் சி ஓட்டர் மற்றும் இந்தியா டுடே நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி டெல்லியில் மொத்தமுள்ள 7 தொகுதிகளையும் பாஜக வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள 42 தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் 22 இடங்களிலும் பாஜக கூட்டணி 19 இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் 32 இடங்களை பாஜக கூட்டணியும் இந்தியா கூட்டணி 8 இடங்களையும் கைப்பற்றும் என்றும், காஷ்மீரில் 5 தொகுதிகளில் 3 இடங்களை இந்தியா கூட்டணியும் பாஜக கூட்டணி 2 இடங்களையும் கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் 10 தொகுதிகளில் 8 இடங்களை பாஜக கூட்டணியும் 2 இடங்களை இந்தியா கூட்டணியும் கைப்பற்ற வாய்ப்பு உள்ளதாகவும், பஞ்சாபில் உள்ள 13 தொகுதிகளில் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் தலா 5 இடங்களையும் பாஜக 2 இடங்களையும் சிரோமணி அகாலிதளம் 1 இடத்தையும் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அசாமில் உள்ள 14 தொகுதிகளில் 12 தொகுதிகளை பாஜக கூட்டணியும் இந்தியா கூட்டணிக்கு 2 தொகுதிகளும் கிடைக்கும் என்றும், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் 70 இடங்களை பாஜகவும் இந்தியா கூட்டணி 10 இடங்களையும் கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் மொத்தமுள்ள 25 இடங்களையும் பாஜக கூட்டணி கைப்பற்றும் என்றும், மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 27 இடங்களையும் இந்தியா கூட்டணி 2 இடங்களையும் கைப்பற்றும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. திமுக காங்கிரஸ் இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை 10ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறும் என தமிழ்நாடு காங்கிரஸ் துணைத் தலைவர் கோபண்ணா தெரிவித்துள்ளார். இதேபோல் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக வருகிற 12ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சிறப்பான கூட்டணியை அமைக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், எங்கே கூட்டணி இருக்கிறது இருக்கிறது என்று. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கள், சிறப்பான கூட்டணி அமையும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு என்ற பெயரில் அதிமுகவுக்கு எதிரான கருத்து திணிப்பு நடப்பதாக முன்னாள் அமைச்சர் SP Velumani கூறியுள்ளார். கோவை மாவட்டம் நீலாம்பூரில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவின் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Vijayabaskar ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய SP Velumani, வாக்களித்த மக்களுக்கு விலைவாசி உயர்வை திமுக பரிசளித்திருப்பதாக விமர்சித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கருத்து கணிப்பு மூலம் திமுக பலமாக இருப்பது போல் கட்டமைக்க முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சியுடன் கூட்டணி அமைக்க அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணியில் சமத்துவ மக்கள் கட்சி இடம்பெறும் என்று செய்திகள் வெளிவந்த நிலையில் சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமாரை அதிமுக மூத்த தலைவர்கள் சந்தித்து பேசியதாக தெரிகிறது. கடந்த காலத்தில் அதிமுக கூட்டணியில் சமத்துவ மக்கள் கட்சி 10 வருடங்களுக்கு மேல் இடம்பெற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது.
பாஜகவுக்கு யார் கதவையும் தட்ட வேண்டிய அவசியமில்லை என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாஜக சார்பில் என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. இதில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் பங்கேற்று அண்ணாமலைக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் பாஜகவின் வாக்கு வங்கி 30% தாண்டும் என நம்பிக்கை தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், KN Nehru உள்ளிட்ட 6 அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட 9 அதிகாரிகள் என மொத்தம் 16 பேருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். அதில் சென்னையிலிருந்து வெளியூர் செல்லும் பயணிகளுக்கான பேருந்து நிலையத்தை கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு மாற்றியதால் வெளியூர் செல்லும் பயணிகள் அவதிப்படுகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையை மாற்றுவதற்கும் எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டும் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்தை அனைத்து பொது போக்குவரத்து வசதிகளையும் ஒன்றிணைக்கும் வகையிலான நவீன மண்டல போக்குவரத்து மையமாக மாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கிளாம்பாக்கத்தில் இருந்து மாநகரின் அனைத்து பகுதிகளுக்கும் உடனுக்குடன் மாநகர பேருந்து, ரயில், மெட்ரோ ரயில், ஆட்டோ, வாடகை கார் போன்றவை எளிதாகவும் நியாயமான கட்டணத்திலும் கிடைக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் 10க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடிக்கும் என மிரட்டல் வந்ததால் மாணவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். காவல் நிலையத்திற்கு புகார் அளித்த பள்ளி நிர்வாகங்கள் பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை அறிவித்து பெற்றோர்களுக்கும் தகவல் அளித்தனர். பெற்றோர்கள் பதறியடித்துக் கொண்டு பள்ளிக்கூடம் சென்று தங்களது பிள்ளைகளை அழைத்து சென்றனர். காவல்துறையினர் மற்றும் வெடிகுண்டு வல்லுநர்கள் மோப்பநாய் உதவியுடன் பள்ளிகளில் சோதனை மேற்கொண்டனர். முடிவில் வெடிகுண்டு மிரட்டல் ஒரு புரளி என்று தெரியவந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த காவல் நிலையங்களில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்ததால் வழக்கு மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைமுக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சென்னை நன்மங்கலத்தில் ஜோசியர் சொன்னதால் சாமி கும்பிட ரயிலில் மதுரைக்கு சென்ற 4 பள்ளி மாணவர்களை போலீசார் மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். நன்மங்கலத்தில் 7ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் 4 பேர் வீடு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளிக்கரணை போலீசில் புகார் கொடுத்தனர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அனைத்து காவல் நிலையங்களுக்கும் சிறுவர்களின் புகைப்படங்களை அனுப்பி தகவல் தெரிவித்தனர். இந்நிலையில் மாணவர்கள் 4 பேரும் சென்னையில் இருந்து மதுரை செல்லும் விரைவு ரயிலில் பயணம் செய்வதை உறுதிப்படுத்தி அவர்களை திண்டுக்கல்லில் இருந்து பள்ளிக்கரணை அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்தால் நன்றாக படிப்பு வரும் என்று ஜோசியர் ஒருவர் கூறியதை கேட்டு மதுரைக்கு புறப்பட்டு சென்றதாக அவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து மாணவர்களுக்கு அறிவுரை கூறி பெற்றோருடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியில் குட்கா விற்பனையில் ஈடுபட்ட 2 மளிகை கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். ஒரு கடையில் 200 கிலோ குட்காவை பறிமுதல் செய்த அதிகாரிகள் 50,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மற்றொரு கடையில் 7 பாக்கெட் குட்கா பறிமுதல் செய்யப்பட்டு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜங்கலாபுரம் பகுதியில் எருதுவிடும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. இதனிடையே 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கும்பகோணம் அருகே திருநறையூரில் அமைந்துள்ள சனீஸ்வரன் கோவில் உண்டியல்களை உடைத்த கொள்ளையர்கள் பணம் இல்லாத விரக்தியில் சிசிடிவி கேமராவை சேதப்படுத்திவிட்டு சென்றுள்ளனர். கோவில் நிர்வாகம் தரப்பில் சமீபத்தில் உண்டியல் திறக்கப்பட்டு அதில் இருந்து 73,000 பணம் எடுக்கப்பட்டது. இதனால் பணம் கொள்ளை போகாமல் தப்பியது. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் அருகே ரயிலில் இருந்து தவறி விழுந்த நபர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலின் நுழைவு வாயிலில் அமர்ந்து பயணித்துள்ளார். அப்போது அசந்து தூங்கிய அவர் எதிர்பாராத விதமாக ரயிலில் இருந்து தவறி விழுந்ததில் உடல் சிதறி உயிரிழந்தார். சென்னை பரங்கிமலை GST சாலை அருகே தீ விபத்து ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசுக்கு சொந்தமான 50 சென்ட் நிலத்தை மீட்ட அதிகாரிகள் அங்கிருந்த இரும்பு கட்டடங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது இரும்பு கம்பிகளை வெல்டிங் வைத்து அகற்றும் போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து கரும்புகை உருவானதால் கத்திப்பாராவில் இருந்து பரங்கிமலை வரை சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் இருசக்கர வாகனத்தை திருடிய நபர் பெட்ரோல் இல்லாததால் அதனை தள்ளிச் சென்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. விருத்தாசலம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரது இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடியுள்ளார். அப்போது வாகனத்தில் பெட்ரோல் இல்லாததை அறிந்த அந்த நபர் அதனை சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு தள்ளி சென்றுள்ளார். அங்கு அவர் பாட்டிலில் பெட்ரோல் வாங்கிய நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சென்னை காசிமேடு மீன்பிடி ஏலக்கூட பகுதியில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் இருந்து மின்னழுத்த காரணமாக தீப்பொறிகள் வெளியேறியுள்ளன. அப்போது தீப்பொறிகள் பட்டதில் பெட்டிக்கடை ஒன்று தீப்பற்றி எரிந்து நாசமானது. தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். சென்னை விமான நிலையத்தில் துபாய் செல்லும் விமானத்தில் செல்ல பயணிகளின் பாஸ்போர்ட் மற்றும் ஆவணங்களை குடியுரிமை அதிகாரிகள் பரிசோதித்தனர். அப்போது கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த பஷீர் முகமது என்பவர் சுற்றுலா விசாவில் துபாய்க்கு செல்ல வந்தார். அவருடைய ஆவணங்களை குடியுரிமை அதிகாரிகள் கணினியில் ஆய்வு செய்தபோது அவரை மோசடி வழக்கில் மலப்புரம் போலீசார் தேடி வருவதை கண்டுபிடித்தனர். அவருடைய பயணத்துக்கு தடை விதித்த குடியுரிமை அதிகாரிகள் மலப்புரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கேரள போலீசார் பஷீர் முகமதுவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அயோத்தி ராமரை தரிசனம் செய்யும் வகையில் கோவையிலிருந்து புறப்பட்ட சிறப்பு ரயிலை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பாஜக தொண்டர்கள் பங்கேற்று மலர்களை தூவி ரயிலை வழி அனுப்பி வைத்தனர். 700 பக்தர்களுடன் சென்ற இந்த சிறப்பு ரயில் பிப்ரவரி 11ஆம் தேதி அயோத்தி சென்றடையும்.
மகாராஷ்டிராவில் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணியின் தலைவர் பேஸ்புக் நேரலையின் போதே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணியைச் சேர்ந்தவரும் முன்னாள் எம்எல்ஏவான வினோத் கோசல்கரின் மகனுமான அபிஷேக் கோசல்கர் பேஸ்புக் நேரலையில் உரையாடியுள்ளார். அப்போது அவரை மோரிஸ் நொரான்ஹா என்ற நபர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் அபிஷேக் கோசல்கரின் அடிவயிறு மற்றும் தோள்பட்டையில் குண்டு பாய்ந்துள்ளது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அபிஷேக் கோசல்கர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய மோரிஸ் நொரான்கா தன்னை தானே சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இவ்விவகாரத்தில் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பதவி விலக வேண்டும் என உத்தவ் தாக்கரே அணியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானில் பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று முடிந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானில் 266 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கான பொதுத் தேர்தல் நேற்று நடைபெற்றது. வேட்பாளர் மரணம் காரணமாக ஒரு தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெறவில்லை. காலை 8 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை நடைபெற்ற வாக்குப்பதிவில் 128 மில்லியன் மக்கள் கலந்து கொண்டு வாக்களித்தனர். இத்தேர்தலில் முன்னாள் பிரதமர்களான இம்ரான்கானின் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சி மற்றும் நவாஸ் ஷெரீப்பின் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் ஆகிய கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவுகிறது. வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் உரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. ஐஸ்லாந்து நாட்டின் தென்மேற்கு பகுதியில் எரிமலை பயங்கரமாக வெடித்து சிதறுவதால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் வெடிக்கத் தொடங்கிய எரிமலை தற்போது 3 முறையாக அதிக அளவில் லார்வா எனப்படும் நெருப்பு குழம்புகளை சுமார் 80 மீட்டர் உயரத்திற்கு கக்கி வருகிறது. இதனால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு எரி சாம்பல் சூழ்ந்து நெருப்பு பிழம்பாய் காட்சியளிக்கிறது. அங்குள்ள ப்ளூ லாகூன் எனப்படும் சுற்றுலா பகுதியில் வசித்த 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டு உள்ளனர். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதின. இதில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் 179 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலியா கடைசி ஓவரின் முதல் பந்தில் 9 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன்கள் எடுத்து த்ரில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள ஆஸ்திரேலிய அணி இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்தியாவை எதிர்கொள்ளவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தகவல். நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் 304 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று கணிப்பு. காங்கிரஸ் கட்சிக்கு 71 இடங்களும் மற்ற கட்சிகளுக்கு 168 இடங்களும் கிடைக்கும் என்றும் கருத்து கணிப்பில் தகவல். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சிறப்பான கூட்டணியை அமைக்கும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. கருத்து கணிப்பு என்ற பெயரில் அதிமுகவுக்கு எதிராக கருத்து திணிப்பு நடப்பதாக முன்னாள் அமைச்சர் SP Velumani குற்றச்சாட்டு.
திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை. காங்கிரஸ் கட்சி சார்பில் வரும் 10ஆம் தேதிக்கு பின் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிப்பு. மகாராஷ்டிராவில் முகநூல் நேரலையில் பங்கேற்ற சிவசேனா கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ மகன் சுட்டுக் கொலை. துப்பாக்கியால் சுட்ட நபரும் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டதால் பெரும் பரபரப்பு. பாகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தீவிரம். இன்று அதிகாரப்பூர்வமாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. ஐஸ்லாந்து நாட்டின் எரிமலை வெடித்து சிதறுவதால் பெரும் பாதிப்பு. 20,000 மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றம். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அரையிறுதிப் போட்டி. பாகிஸ்தானை வீழ்த்திய ஆஸ்திரேலிய அணி இறுதிப் போட்டியில் இந்தியாவுடன் மோதுகிறது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.